காயத்ரி எழுதி வச்ச லெட்டரையும் கழட்டி வச்சுட்டு போன தாலியையும் கொண்டு வந்து அர்ஜுன் கையில் கொடுத்தான் கௌதம். அதை படித்து அர்ஜுன் அப்படியே உறைஞ்சு போயிட்டான். என்னம்மா இது? அது மட்டும் இல்லை, வீட்டில் இருந்த பணம், அதோட அம்மா அவளுக்கு போட்ட நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டா. எப்படி சீட் பண்ணியிருக்காங்க, இவங்கள சும்மா விடக்கூடாது, உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். வேணாம் அர்ஜுன், இப்போது நம்ம போலீஸ் போனால் விஷயம் ப்ரெஸ்ஸு மீடியான்னு பெருசாகும், நமக்கு தான் அசிங்கம். போனவ போனவளாகவே இருக்கட்டும், இனிமேல் அவளை பற்றி எதுவும் பேச வேண்டாம். அவங்க அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன் யசோதா ஆக்ரோஷமாக சொல்ல, அவங்களுக்கு அந்த பொண்ணோட லவ் மேட்டர் தெரியுமோ தெரியாதோ, தெரிஞ்சு பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்குண்டானதை அவங்க அனுபவிச்சுட்டு போகட்டும். தெரியாமல் நடந்திருந்தா ஒரு அப்பாவியை நம்ம ஏன் தண்டிக்கணும்? இதை இத்தோட விடுங்க. கௌதமுடைய நிலைமையை நினச்சி குடும்பமே பரிதவிச்சுது. விஸ்வநாதனோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு யாருமே இந்த விஷயத்தை பற்றி அதுக்கப்புறம் பேசலை. கௌதம் கம்பெனி பொறுப்பை ஏற்றுக்கிட்டான். அர்ஜுன் திரும்பவும் மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகலை. தியா வீட்லேயும் எல்லாரும் சகஜ நிலைமைக்கு வந்துட்டாங்க. சந்தோஷ் மட்டும் கௌதமை வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லவும், நீங்கள் இருந்தால் சரியாக வராது, நீ முதல்ல அக்கா படித்த அதே காலேஜில் போய் மேல் படிப்பு முடிச்சுட்டு வா சொல்லிட்டு சந்தோஷை வெளியில் அனுப்பிட்டாங்க. கௌதம் பொறுப்பேற்றுக்கிட்டதும் அவன் பண்ண முதல் வேலை கம்பெனியிலேருந்து எல்லா லேடிஸையும் தூக்கிட்டான். இனிமேல் இந்த கம்பெனியில் லேடிஸ்க்கு வேலையே கிடையாதுன்னு சொல்லி அவங்களுக்கான செட்டில்மெண்ட் கொடுத்து உடனடியாக எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டான். விஸ்வநாதன், ராமநாதன், அர்ஜுனன் எல்லாரும் எவ்வளவு சொல்லியும் கௌதம் கேட்கல. வீட்டுக்கு வர்றதையே குறைச்சிக்கிட்டு வெறித்தனமாக கம்பெனிலேருந்து உழைக்க ஆரம்பித்தான். கம்பெனியும் நல்ல முன்னேற்ற பாதையில் போய்கிட்டு இருந்துச்சு. அவனுக்கு அர்ஜுனும் கை கொடுத்தான். ஓரளவு எல்லாமே நல்ல விதமாக போய்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒரு கல்யாணத்துக்காக போயிருக்க கௌதம் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தான். காலையில் வேலைக்காக சுந்தரி வீட்டுக்கு வந்திருக்க அவ கூடவே சுகந்தியும் வந்திருந்தா. கௌதம் ரூமில் தூங்கிட்டு இருக்க சுந்தரி கிச்சனில் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. நீ போய் எல்லா ரூமையும் பெருக்கிட்டு வா சுகந்தி, அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடித்து வைக்கிறேன் சுந்தரி சொல்ல, பொதுவாக சுந்தரி சுகந்தியை எப்பயாவது ஒரு தடவை கௌதம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க.
ஒவ்வொரு ரூமாக பெருக்கிக்கிட்டே வந்த சுந்தரி கடைசியாக கௌதம் ரூமுக்கு வரும்போது அவன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். அவனை பார்த்ததும் ரூமுக்குள்ளே வந்து கதவை சாத்தினான். மெதுவாக போய் கட்டிலில் அவன் பக்கத்தில் படுக்க அந்த நேரம் பார்த்து கௌதம் கண் விழிக்க பக்கத்தில் இருந்த சுகந்தியை பார்த்து ஆத்திரத்தோடு எழுந்தவன் பலார்னு அவள் கன்னத்திலேயே அரைஞ்சிட்டான். இட்டியட், முதல்ல இங்கேருந்து வெளியில் போ. கௌதம் ஆத்திரமாக கத்த எங்கே தன் மேலே பழி வந்துட போகுதுன்னு பயந்த சுகந்தி வேகமாக கதவை திறந்துக்கிட்டு வெளியில் ஓடி வந்து கௌதம் தன்கிட்ட தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணான்னு கதையவே மாற்றிட்டா. அந்த நேரம் பார்த்து கல்யாணத்துக்கு போனவங்க எல்லாம் வீட்டுக்கு வர சுகந்தி போட்ட ட்ராமாவில் அந்த இடமே அசிங்கமாயிடுச்சு. ஆஃபீஸில் பெண்கள் எல்லாரையும் வேலையை விட்டு எடுத்ததும் வீட்லேயும் சுந்தரியை வேலையை விட்டு எடுக்க சொல்லி கௌதம் ரொம்பவே பிரச்சனை பண்ணான். ஆனால் சுந்தரி ரொம்ப வருஷமாக அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததால் அவளை வெளியே அனுப்ப வேண்டான்னு எல்லாரும் ரொம்பவே கௌதம் கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணவே அவளை அனுப்பாமல் வேலையிலே வச்சுருந்தான். யசோதா பதறி போய் என்னடான்னு கேட்க அதுக்குள்ளே முந்திக்கிட்ட சுகந்தி கௌதம் தன்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணான்னு சொல்லி இந்த விஷயத்த நான் லேசில் விட மாட்டோம்னு கத்தி கூச்சல் போட்டு பெரிய ட்ராமா பண்ணிட்டா. கௌதம் சுகந்தி சொன்னதையெல்லாம் கேட்டு பாஞ்சி வந்து அவளை பலார்னு அறைய, உன்னை சும்மா விட்டனா பாருன்னு சுந்தரி எவ்வளோ சொல்லியும் அவள் பேச்சை கேட்காம நேராக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. தீர விசாரித்ததுக்கு பிறகு கௌதம் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் சுகந்தி மேலே தானே தெரிஞ்சதும் அவளை நல்லா ஓன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அனுப்பிட்டாங்க. கௌதமுக்கு பொண்ணுங்க மேலே வெறுப்பு போய் அவங்கள பார்த்தாலே பயப்படுற நிலைமைக்கு வந்துட்டான். ஒரு பக்கம் தியாவோட தொல்லை, இன்னொரு பக்கம் ஆஃபீஸ் டென்ஷன், வீட்டுக்கு வந்தால் அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி யசோதாவோட டார்ச்சர் ஒரு பக்கம். எல்லாத்தையும் மறக்க கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பித்தவன் ஒரு கட்டத்துக்கு மேலே நிரந்தர குடிகாரனாக ஆயிட்டான். கௌதமோட வாழ்க்கையை நினச்சி நினச்சி விஸ்வநாதன் போய் சேர்ந்துட்டாரு. அப்பாவோட மறைவு, அண்ணனோட மாற்றம் இதெல்லாம் சேர்ந்து அர்ஜுனை ரொம்பவே பாடாக படுத்த ஆரம்பிச்சுது. எனக்கு இப்போல்லாம் பொண்ணுங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது பவித்ரா. என் வாழ்க்கையில் என்னால் எந்த பொண்ணையும் நம்ப முடியல. நான் என்ன செய்யறது? அதனால தான் அன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்தப்போ கூட உன்னை நான் அவ்வளவு தூரம் சோதித்தேன். அவனுடைய கதையெல்லாம் கேட்ட பவித்ராவுக்கு தன்னையும் மீறி கண்ணிலிருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு.
என் வாழ்க்கையில் நான் முதலும் கடைசியுமாக நம்புகிற பொண்ணு நீ மட்டும்தான் பவித்ரா. நீயும் என்னை ஏமாத்திட்டா எனக்கு வாழ்க்கையே இல்லை. கௌதம் அப்படி சொல்லும்போது பவித்ரா அவனை இருக்க அணைச்சிக்கிட்டா. நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே? கேளு பவித்ரா. தியா தானே உங்களை விரட்டி விரட்டி காதலிச்சாங்க, நீங்கள் அவங்கள காதலிக்கலையே, அப்புறம் எப்படி அவங்க உங்கள் எக்ஸ் லவர் ஆவாங்க? ஆரம்பத்தில் நான் தியாவை காதலிக்கலை. ஆனால் எப்போ அவள் எனக்காக சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போனாலோ அப்போவே அவளை நான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய காதலை அவளுக்கு உணர்த்தி அவளை எனக்கு தகுந்த மாதிரி மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே என்னென்னமோ நடந்து போச்சு. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு உன்னை உங்கள் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? நிச்சயமாக கொடுக்க மாட்டார் பவித்ரா மனசில் நினைக்க. ஆனால் எப்படியும் நான் என் அப்பாவை பேசி சமாளிச்சிருவேன். நேரம் டைம் போகிறது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க. சரி டைம் ஆகுது, நீங்கள் கிளம்புங்க. நான் நாளைக்கு காலையில் பெங்களூர் போகிறேன். வரும்போது அப்பா அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வரேன். நீ எப்போ பவித்ரா வருவ? நான் வியாழக்கிழமை வந்துடுவேன். இந்த மூணு நாளும் உன்னை பார்க்காம நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல. வாசல் வரைக்கும் வந்த கௌதம் திரும்பி பவித்ரா கையை பிடிச்சிக்கிட்டு, என்னை ஏமாற்றிடாதடி. நிச்சயமாக ஏமாற்ற மாட்டேன், நீங்கள் தைரியமாக போங்க. அவன் போனதும் கேட்டையும் கதவையும் சாத்திட்டு பவித்ரா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணான். காலையில் நான் வந்துடுவேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு சில முக்கியமான விஷயம் பேசணும், நேரில் வந்து பேசுகிறேன்ப்பா. சரிப்பா, பாய். நாள் பொழுது அழகாக விடிஞ்சுது. அப்பா அம்மாவை பார்க்க போகிற சந்தோஷத்தில் பவித்ரா தேவதை மாதிரி கிளம்பியிருந்தா. காலையிலேயே கௌதம் அவள் வீட்டுக்கு வர அவளையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தான் கௌதம். ஏன் அப்படி பார்க்குறீங்க? பவித்ரா கேட்க, நீ ஊருக்கு போகாதடி, இங்கேயே இரு, என்னோடவே இந்த நிமிஷமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நமக்காக வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கலாம். ப்ளீஸ் பவித்ரா, எனக்காக நீ தனியாக ஊருக்கு போகிறது என்னவோ சரியாக படலை. இல்லையா நானும் உன் கூட வரேன், உங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். ப்ளீஸ் பவி, எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் கௌதம் கெஞ்ச. இதை பாருங்க, இந்த மூணு நாள் மட்டும் என்னை என் போக்கில் விட்டுடுங்க. நீ நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் வராது.
அப்பா அம்மா கிட்ட விஷயத்த சொல்லி ரெண்டு பேரையும் நான் கையோடு கூட்டிக்கிட்டு வரேன். பவித்ரா பிடிவாதமாக கிளம்பிட்டா. வேறு வழி இல்லாமல் பவித்ராவை பஸ் ஏற்றி விட்டுட்டு கௌதம் ஆஃபீஸ்க்கு போயிட்டான். என்னண்ணா அண்ணி கிளம்பிட்டாங்களா? போயிட்டா அர்ஜுன். நீங்களும் கூட போயிருக்கலாமே. நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்கல. நான் என்ன பண்ணுறது? சரிண்ணா, அண்ணி எத்தனை மணிக்கு பெங்களூர் போவாங்க? எப்படியும் மணி மூணு ஆகும். இதுக்கு முன்னாடி பெங்களூர் போயிருக்காங்களா? அந்த டெண்டருக்கு வந்தாலே அதுதான் ஃபஸ்ட்டுன்னு சொன்னான். அப்போது தனியாக எப்படி அண்ணா? நான் என்னடா பண்ணுவேன், அவள் வேணான்னு சொல்கிறா, நான் என்ன பண்ணுறது? கௌதம் சற்று எரிச்சலாக, சரிண்ணா கோவப்படாதீங்க. அண்ணியோட ஃபோட்டோ இருக்கா? இருக்கு. ஏன்? ஒரு நிமிஷம் உங்கள் ஃபோனை கொடுங்க. கௌதம் ஃபோன்லேருந்து சித்துவுக்கு கால் பண்ணான் அர்ஜுன். என்ன சித்து, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஃபைன்டா. என்ன ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் போயாச்சா? இன்னும் இல்லைப்பா, இங்கே ஒரே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் அடுத்த வாரம் தான் போகணும். அப்படியா? அப்போது நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? சொல்லுடா, கண்டிப்பாக செய்கிறேன். எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க பெங்களூருக்கு புதுசு, நீ கொஞ்சம் அவங்கள காரில் பிக்கப் பண்ணி அவங்க சொல்கிற இடத்துல ட்ராப் பண்ணுறியா? தாராளமாக பண்ணுறேன். அவங்களோட ஃபோட்டோவும் ஃபோன் நம்பரும் எனக்கு அனுப்பிச்சி விடு. பவித்ராவோட ஃபோன் நம்பரையும் ஃபோட்டோவையும் சித்துவுக்கு அனுப்பினான் அர்ஜுன். வாட்ஸ்அப்பில் பவித்ராவை ஃபோட்டோ பார்த்த சித்து திரும்பவும் அர்ஜுனை கூப்பிட்டான். சித்து தானா கூப்பிட்றான், ஸ்பீக்கரில் போடு கௌதம் சொல்ல அர்ஜுன் ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டான். டேய் அர்ஜுன், இவங்க உன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்களா? என்னடா உளர்ற? ஏன் சித்து, ஏன் அப்படி கேட்குற? இவங்க பெங்களூருக்கு புதுசெல்லாம் இல்லை, இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே பெங்களூர் தான். இவங்க பேர் பவித்ரா தானே? ஆமாம். இவங்கள உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியுமா? என்னோட மச்சினம் சுபாஷ்க்கு இவங்கள தான் பேசியிருக்கு. நாளைக்கு இவங்கள தாண்டா நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம். அதோட இவங்கள கூட்டிகிட்டு போக நான் கார் அனுப்ப வேண்டிய தேவையில்லை. இவங்க ஒரு ஃபோன் பண்ணாலே இவங்க அப்பா பத்து கார் அனுப்புவாரே. என்னடா சொல்கிற? அர்ஜுன் டென்ஷனாக கேட்க, இவங்க அப்பா பெங்களூரில் ஏவிஎஸ் தெரியும்ல, அந்த கம்பெனியோட சிஇஓடா. அதோட இவங்க அப்பாவை உனக்கும் தெரியும். எனக்கு தெரியுமா?
ஆமாம், அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் ஹோட்டலில் ட்ராப் பண்ணார் சிவனேசன், அவர் தான் இவங்க அப்பா. இவங்க அம்மா பேர் பார்வதி. அர்ஜுனுக்கு ஏதோ தவறு நடந்திருக்குன்னு தெளிவாக புரிஞ்சுது. டேய் சித்து, அவசரப்பட்டு நீ அங்கே யார்கிட்டேயும் எதையும் சொல்லிடாத. நீ ஒரே ஒரு உதவி மட்டும் செய். நாளைக்கு இவங்க வீட்டுக்கு போனதும் எனக்கு கொஞ்சம் வீடியோ கால் பண்ணு, போதும். மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். கௌதமின் முகம் ரத்தமென சிவந்தது. கண்கள் கோபத்தில் நெருப்பு மாதிரி மாற, கடைசியில் இவளும் என்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்கா, அதனால தான் நான் அவ்வளோ தூரம் கேட்டும் என்னை வர வேண்டாம்னு சொல்லிட்டா. கௌதமின் முகமாற்றத்தை கவனித்த அர்ஜுனுக்கு தன்னோட அண்ணன் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு ஏமாற்றமானு ஆத்திரமும் அழுகையும் ஒரு சேர வந்துச்சு. இருந்தாலும் அண்ணா, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இதுக்கு ரெண்டே வழி. ஒன்று, இப்போவே நம்ம கிளம்பி பெங்களூர் போகலாம். இல்லையா அண்ணி இங்கே வரட்டும், என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் எந்த முடிவும் பண்ணிடாதீங்க. அண்ணியா? விரக்தியாக சிரித்தான் கௌதம். சரி இருங்க, நான் அண்ணிக்கு ஃபோன் பண்ணுறேன். வேண்டாம் அர்ஜுன், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், நீ அமைதியாக இரு. அர்ஜுன் எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டான், நாளைக்கு சித்து காட்டுறது பவித்ராவாக இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் அங்கே நடந்ததே வேற. சரி, உங்கள் ஒய்ஃப் எங்கே? அவள் வீட்டில் இருக்கா, நான் ஆஃபீஸில் இருந்து நேராக இங்கே வந்துட்டேன். சரி சீக்கிரம் வாங்க, உங்கள் ஒய்ஃபை போய் பார்க்கலாம். அடி கழுத, அம்மான்னு சொல்லு, அடி வாங்குவேன். நேராக வீட்டுக்கு போனதும் பார்வதி ஓடி வந்து பவித்ராவை இருக்க கட்டிக்கிட்டாங்க. மூணு மாதம் ஆகுதுடி உன்னை பார்த்து, எப்போ ஃபோன் பண்ணாலும் அப்பா கிட்ட மட்டும் பேசிட்டு அப்படியே வச்சிடுறது. சரிம்மா, பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுங்க. வா வா, உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சு வச்சுருக்கேன். சரி பார்வதி, நீ அவளை சாப்பிட சொல்லு, நான் ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் வரேன், ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. அம்மா, சென்னை எப்படி இருக்குது? பார்வதி கேட்க, சென்னையை பற்றின கதைகளை பார்வதியும் பவித்ராவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ப பவித்ராவுக்கு பார்வதி சாப்பாடு ஊட்டி முடிச்சிட்டாங்க. சாயங்காலம் சிவனேசன் வீட்டுக்கு வந்ததும் மூணு பேரும் ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. ராத்திரி சாப்பிட்டு முடித்ததும், அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லு பவித்ரா. பவித்ரா கௌதம் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொன்னான்.
கௌதம் என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு, நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க? இதில் உன்னோட விருப்பம் என்ன பவித்ரா? எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஆனால் உங்கள் சம்மதம் இல்லாமல் இது நடக்காது. ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்த சிவனேசன், நீ என்ன சொல்கிற பார்வதி? நான் போய் இதுக்கு தடை சொல்லுவேனா? நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? அவங்க அப்பா பேசின சில விஷயங்கள் இன்னமும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் ரெண்டு பேருக்குமே இது ஓகேன்னும் போது நான் என்ன சொல்ல போகிறேன்? தாராளமாக ரெண்டு வீட்லேயும் பேசி கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிடலாம். அப்போது நாளைக்கு சுபாஷ் வீட்டில் வராங்களே, அது ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவங்கள வர வேண்டாம்னு சொன்னால் நல்லா இருக்காது. பொண்ணு பார்க்க தானே வராங்க, வரட்டும். வந்து போனதும் அவங்கக்கிட்ட எப்படி பேசி இதை வேண்டாம்னு சொல்லணுமோ அந்த மாதிரி நான் சொல்லிக்கிறேன். பவித்ரா சந்தோஷமாக தன்னோட ரூமுக்கு போக, பவித்ரா நாளைக்கு உன் ஃப்ரெண்டு நந்தினியோட கல்யாணம் இருக்குது, ஞாபகம் இருக்கா? இருக்குப்பா, போகலாம். ராத்திரி முழுக்க கௌதமுக்கும் அர்ஜுனுக்கும் தூக்கமே இல்லை. கடவுளே, நாளைக்கு சித்து காட்டுறது பவித்ராவாக இருக்கக்கூடாது. அர்ஜுன் வேண்டாத தெய்வமே இல்லை. கௌதம் மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவனுக்கே புரியல. பவித்ரா கிட்ட வந்த பார்வதி அவளை இறுக்கி அணைச்சிக்கிட்டாங்க. என்னம்மா ஓவரா அன்பை பொழியிற? ரொம்ப thanks Pavithra கண்ணீரோட சொல்ல. அச்சோ அம்மா, நீ அழக்கூடாதுன்னு தானே நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது. உன் சந்தோஷம் தாம்மா என் சந்தோஷம். தயவு செய்து இனிமேல் அழாத. அதான் எல்லாம் நல்லபடியாக முடிய போகுதில்ல. ரொம்ப thanks D சொல்லிட்டு பார்வதி அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அதிகாலை முகூர்த்த நேரம். பர்பிள் கலர் டிசைனர் சாரியில் பவித்ரா தேவதை மாதிரி இருந்தா. பவித்ரா, சிவனேசன், பார்வதி மூணு பேரும் நந்தினியோட கல்யாணத்துக்கு போக ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தித்த சந்தோஷத்தில் பவித்ராவோட முகம் பல பலன்னு ஆயிடுச்சு. எல்லாரையும் பார்த்துட்டு அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தா. இவங்க வீட்டுக்கு வந்ததும் பத்து மணி போல் சுபாஷ் வீட்டிலேருந்து பெண் பார்க்க வந்துட்டாங்க. சித்து வீடியோ கால் ஆன் பண்ண அர்ஜுனும் கௌதமும் வீடியோ கால் மூலமாக அங்கே நடக்கிறது எல்லாம் பார்த்தாங்க. நிச்சயமாக அது பவித்ரா தான். பவித்ரா முகத்தில் தெரிஞ்ச சந்தோஷமும் அவள் கட்டியிருந்த அந்த பர்பிள் கலர் டிசைனர் சாரியும் பார்க்க பார்க்க கௌதமுக்கு பற்றிக்கிட்டு வந்துச்சு.
அர்ஜுனோட ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டான். அங்கே என்ன நடந்துச்சுன்னு முழுசாக தெரிஞ்சிக்கல. சித்து உடனே கௌதம் நம்பருக்கு வர கௌதம் ஃபோனை எடுக்கலை. அண்ணா அவசரப்படாதீங்கண்ணா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அர்ஜுன் கெஞ்ச. அதுக்குள்ளே அங்கே வந்த யசோதா என்ன ஆச்சுன்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா நீங்கள் போங்க சொல்லிவிட்டு அர்ஜுன் வேகமாக அங்கேருந்து போயிட்டான். அவங்க எல்லாம் கிளம்புனதும் பதினோரு மணிக்கெல்லாம் பவித்ரா சிவனேசனை நச்சரிக்க ஆரம்பித்தா. உடனடியாக அவளுக்கு கௌதமை பார்க்கணும் போல் இருந்துச்சு. கௌதமை பார்த்து அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும். நம்ம சென்னைக்கு போகலாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. அங்கே நடக்க போகிற விபரீதம் தெரியாமல் பவித்ரா அவனை நச்சரிக்க, சரிம்மா கிளம்பு போகலாம். மூணு பேரும் காரில் சென்னைக்கு கிளம்புனாங்க. அந்த விஷயங்களை சொல்ல அர்ஜுன் பவித்ராவுக்கு கால் பண்ணால் பவித்ராவும் ஃபோனை எடுக்கலை, கௌதமும் ஃபோன் எடுக்கலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அர்ஜுன் கௌதமை தேடி போனான். நேராக பூந்தமல்லியில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போன கௌதம் கண்ணீரோட அந்த கோவிலில் உட்காந்துட்டான். என் வாழ்க்கையில் மட்டும் இத்தனை சோகம், நான் நம்புகிறவங்க யாருமே என்கிட்ட உண்மையாக இருக்க மாட்றாங்க. அழுதுகிட்டு முருகனையே பார்த்துக்கிட்டு இருந்தவன் எவ்வளவு நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தானோ பொழுதே போயிடுச்சு. அசையாமல் கல் மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தான். இப்போது நான் என்ன பண்ணணும்? முருகனை நேருக்கு நேராக கேள்வி கேட்டவன் அந்த நேரம் அவன் கையில் ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்து ஒரு மஞ்சள் கயிறு கொடுத்தாங்க. மஞ்சள் கிழங்குல கட்டின தாலி. தம்பி, என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைப்பா. ஒன்பது பேருக்கு தாலி வாங்கி கொடுத்தா கல்யாணம் நடக்கும்னு சொன்னாங்க. தங்கத்தில் தாலி வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைப்பா. அதனால் மஞ்சள் கிழங்குல கொடுக்குறோம், வாங்கிக்கப்பா சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு போனாங்க. விரக்தியோட அதை வாங்கி தன்னோட பேண்ட்டு பாக்கெட்டில் வச்சவன் வீட்டுக்கு போக பிடிக்காம காரை எடுத்துக்கிட்டு நேராக பவித்ரா வீட்டு பக்கம் போனான். சரியாக அவன் வீட்டுக்கு போகவும் பவித்ரா வீட்டு கதவை திறந்துக்கிட்டு உள்ளே நுழையவும் சரியாக இருந்துச்சு. அவளை பார்த்ததும் ஆத்திரத்தோடு வீட்டு கதவை திறந்துக்கிட்டு கௌதம் உள்ளே போய் கதவை சாத்தினான். நம்ம பார்த்ததும் ஆச்சரியத்தோட, நீங்கள் என்ன இந்த நேரத்தில் இங்கே? பவித்ரா கேட்க, அதை நான் கேட்கணும், நாளைக்கு தானே வரேன்னு சொன்னேன், இன்றைக்கே வந்துட்ட. அது கல்யாணம் முடிஞ்சுதா? முடிஞ்சுதுங்க. உங்கள் ஃப்ரெண்டு பேர் என்ன? நந்தினி. மாப்பிள்ளை பேர்? அது சுபாஷா?
கௌதம் ஆத்திரமாக கேட்க, ஏதோ அரைக்குறையாக கேட்டுட்டு வந்து பிரச்சனை பண்ணுறான்னு க பவித்ராவுக்கு புரிஞ்சுது. சொல்லுடி, மாப்பிள்ளை பேர் சுபாஷா? கௌதம், ஒரு நிமிஷம் ஆத்திரப்படாமல் நான் சொல்கிறத கேளுங்க. என்னடி கேட்கணும்? இன்னும் என்னை என்னெல்லாம் சொல்லி ஏமாற்ற போகிற? நான் என்ன உங்களை ஏமாத்தினேன்? உன்னை நான் எவ்வளோ தூரம் நம்பினேன், ஆனால் கடைசியாக நீயும் என்னை ஏமாற்றிட்ட. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க. இனியும் நீ சொல்கிறத கேட்க நான் முட்டாள் இல்லை. ஏதோ நினைவு வந்தவனாய் தன்னோட பேண்ட்டு பாக்கெட்லேருந்து அந்த தாலியை எடுத்தான். நேராக பவித்ராவை நெருங்க, தயவு செய்து அவசரப்பட்டு எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. எல்லாம் நல்லபடியாக முடிகிற நேரத்தில் நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத கேளுங்க. பவித்ராவின் கதறலோ கெஞ்சலோ அவனை தடுக்கலை. ஆத்திரத்தோடு அந்த தாலியை அவள் கழுத்தில் கட்டினவன் அவள் கட்டியிருந்த அந்த பர்பிள் கலர் புடவைய வெறி பிடிச்சவன் மாதிரி கழட்டி எறிஞ்சான். அவள் ஆடைகளை கழட்டி எறிஞ்சவன் அவளை கட்டிலில் தள்ளி வெறி கொண்டவன் போல அவன் மேலே படர்ந்தான். தன்னை காப்பாற்றிக்க பவித்ரா நடத்தின எந்த போராட்டமும் அவன்கிட்ட எடுபடலை. கௌதம் இருந்த ஆத்திரத்தில் அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியல. பவித்ராவிடம் அவன் எல்லை மீறும் சமயம் சரியாக யாரோ காலிங் பெல்லை அடித்தாங்க. விடாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கவும் ஒரு நிமிஷம் ஆக்ரோஷமாக அவனை பிடிச்சி தள்ளினவ, உங்கள் மாமனார் தான் வந்திருக்காரு, போய் கதவை திறங்க.
கௌதம் புரியாமல் பார்க்கவும், ஒரு நிமிஷம் கௌதம் கிட்ட சொன்னவ வேக வேகமாக அவனை திருப்பி நிறுத்திட்டு தன்னோட ஆடைகளை மாற்றிக்கிட்டா. அவனோட ஆடைகளையும் சரி பண்ணவன், மாமா இப்போ போய் கதவை திறங்க. என்ன நடக்குதுன்னு புரியாமல் கௌதம் போய் கதவை திறந்து வெளியில் பார்த்தா.